எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு promo வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலு வந்து செம மாசாக வந்து என்ட்ரி கொடுத்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் சுடருக்கு வந்து பிரச்சனையை வந்து இந்துவோட உதவியால் வந்து சுடரை வந்து காப்பாற்றுறாப்புல எழில். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பா கூட வந்து நடந்து போயிட்டுருக்காங்க சுடர். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வண்டியிலேருந்து வந்துடுறாப்புல வேலு. என்ன அப்படியே போயிடுவேன்னு நினச்சியா, நீ பண்ணி வச்ச வேலைக்கு எனக்கு வந்து நான் உன்னை சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து தடுக்க பார்க்குறாங்க. கூட 4-5 பேர் வந்ததுனால அவங்க அப்பாவை தள்ளி விட்டுட்டு சுடரை வந்து வண்டியில் போட்டு அழைச்சிட்டு காரை எடுத்துகிட்டு அப்படியே போயிடுறாங்க வேலு. இங்கே உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப எழில் தம்பிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க. என்ன ஆச்சு சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறப்ப, இல்லைப்பா இந்த வேலு வந்திருந்தான், வந்தோடனே என்னை அடித்து தள்ளிட்டு சுடர் தூக்கிட்டு போயிட்டான்ப்பா. அவன் பேசினதை பார்த்தா வந்து சுடருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் போலப்பா, தயவு செஞ்சு கொஞ்சம் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நான் வந்து வரேன் உடனே அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்க்குறதுக்கு வராங்க. எந்த இடம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து சுடர் வந்து வேலுக்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. நீ வந்து என் மேலே ஆசைப்பட்ட, நான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னு ஏன் என்னை தேவையில்லாமல் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கெஞ்சுறாங்க சுடர். இதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து உன்னை கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமாக வாழணும்னு தான் நினச்சேன் மாமா, தயவு செஞ்சு என்னை வந்து வம்பிழுக்காத மாமா, நான் வந்து அப்பா கூட வந்து ஃபாரின் போகலான்னு இருக்கேன், என்னை விட்டுரு இப்படியே அப்படின்னோடனே, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது, நீ வந்து என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கல்ல, ஊர் மக்கள் முன்னாடியும் இங்கே வந்து எழில வச்சுக்கிட்டு என்னை வந்து அடித்து துரத்துனீங்கல்ல, அதுக்கு உண்டான பதிலடி கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ட்ரம் ஒன்று எடுக்கிறாங்க. ட்ரம்முக்குள்ளே வந்து சுடரை வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு கரெக்டாக குழி தோண்டி வச்சுட்டு டப்பான்னு மூடி வச்சிடுறாங்க. மூடி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து சுடரோட ட்ரெஸ் மட்டும் கரெக்டாக வந்து அவங்க தூக்கி வெளியில் போட்டிருந்ததுனால வந்து அந்த அடையாளத்துக்காக அங்கே இருக்குது. இங்கே எழில் வந்து எப்படியோ இந்த பக்கம் இந்துவோட உதவியால் தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்து வந்து சொல்கிறாங்க எழில்கிட்ட, இங்கே தான் இருக்கா பாருங்கள், ட்ரம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எழிலுக்கு எங்கே இருக்குன்னு சரியாக தெரியாமல் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சுடரை காப்பாற்றணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து சுடரோட சுடிதார் வந்து அந்த இடத்துல வந்து காற்றுல வந்து பறந்துருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தா புதுசாக வந்து தோன்றின மண் வந்து அந்த இடத்துல இப்படி மேலாப்பில் இருக்குது. அதை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாப்புல எழில். உடனே வந்து அந்த பக்கமாக இருக்கிற மண்ணை எல்லாத்தையும் தள்ளிட்டு சுடரை வந்து மேலே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து இந்து அப்பாடா அவளுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு எழில் அப்படின்னு சொல்கிறப்ப எழில் வந்து தண்ணி எடுத்து இப்படி தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுடர் வந்து லைட்டாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நல்ல வேளை சார், நான் வந்து நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு, அப்பா தான் சொன்னாங்க அப்படின்னோடனே ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே, இரு நான் வேலுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு எழில் கோவப்படுறாங்க. அதோட முடியுது.